Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். இந்த விஷயத்தை பற்றி நேத்தியே பேசியிருக்கணும், என்னால் பேச முடியாமல் போயிடுச்சு. ஸோ கொஞ்சம் டிலேவாக இந்த கண்டென்ட் வர்றதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, சையத் குலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி ரெண்டு வயது இளைஞர் நேத்திக்கு முத நாள் டிசம்பர் நாலாம் தேதி வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இன்னொரு தரப்புல இருந்து தொழுகையை முடிச்சுட்டு, இரவு தொழுகையை முடிச்சுட்டு ஒரு ஒன்பது மணி அந்த டைம்ல வந்து அவருடைய வீட்டுக்கு போயிருக்காரு. அவருடைய வீடு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Chennai pattinapakkam த்துல இருக்கக்கூடிய சீனிவாசபுரம். ஸோ அந்த ஏரியாவே வந்து குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஏரியா. அங்கதான் இவருடைய வீடும் இருந்திருக்கு. ஸோ அங்க அந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு அப்படிங்கிறது பிளாக் பிளாக்கா ரொம்ப நிறையா இருக்கும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழக்கூடிய ஒரு இடம். ரொம்ப வருஷமா அங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கதான் இவருடைய வீடும் இருக்கு. அப்போ இவர் வீட்டுக்கு போயிட்டு இருந்த அந்த டைம்ல அங்க இருந்த இந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு ஒரு பிளாக்ல இருந்த ஃபோர்த்து ஃப்ளோர்ல இருந்த அந்த சீலிங் அப்படிங்கிறது, பால்கனி சீலிங் இருக்கும்ல, வெளியில நீட்டி நிற்கும்ல, ஸோ அந்த சீலிங் வந்து இடிஞ்சு இவருடைய தலையில விழுந்திருக்கு. ஸோ இடிஞ்சு விழுந்ததுமே இவருடைய தலையில வந்து பலத்த அடி, ரத்தம்லாம் வந்ததுனால அங்க இருந்தவங்க அவசர அவசரமா அவரை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. பட் அவர் இறந்து போயிட்டார். உடனே ஸோ ஓகே இறந்து போயிட்டார், அந்த விஷயம் அப்படியே இருக்கட்டும். உடனே எல்லாருக்கும் தோணலாம், ஒரு பில்டிங்ல இருந்து சீலிங் இடிஞ்சு விழுது அப்படின்னா அது வந்து ஒரு பாழடைஞ்ச பில்டிங்கா இருக்கும், அதை யாரும் யூஸ் பண்ணாம இருந்திருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். ஏதோ ஒரு சந்தில போயிட்டு பாழடைஞ்ச பில்டிங் இடிஞ்சு விழுந்து இறந்து போயிட்டார் அப்படின்னு தான் தோணும். ஆனா அப்படி கிடையாது. அந்த பில்டிங்லயும் ஆளுங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, உள்ள ஆளுங்க இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ உள்ள ஆள் இருக்கும் போதே இதை மாதிரி ஒரு பில்டிங்ல இருக்கக்கூடிய சீலிங் இடிஞ்சு விழுந்து வெளியில இறந்து போறாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த பில்டிங்கோட தரம் அப்படிங்கிறது, இந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளுடைய தரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மோசமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த சையத் குலாம் அப்படிங்கிற ஒரு நபர் இறந்து போனதுனால இதை வந்து ஓரளவுக்கு மீடியாலாம் கவர் பண்றாங்க, பேசுறாங்க. பட் இதை மாதிரி இஷ்யூ அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ச்சியா ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சீலிங்ல இருக்கக்கூடிய அந்த பூசு இடிஞ்சு விழுறது, செவுருல இருக்கக்கூடிய பூசு இடிஞ்சு விழுந்து செவுருல தண்ணி ஊறுறது, இதே மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறது அவங்க பல வருஷமா இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அப்பப்போ மீடியாஸ்ல வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வெளியில வரும், இதை மாதிரி நடந்திருக்கு, இதை மாதிரி நடக்குது அப்படின்னு. பட் பெரிய பெரிய அளவுல எதுவும் வராது. பட் இப்போ ஒரு உயிரே போயிருக்கு அப்படிங்கிறதுனால இதை எல்லாருமே கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மனநிலை இருக்குல்ல, சீலிங் இடிஞ்சு விழுந்து வந்த ஒரு நபர் இறந்து போறாரு அப்படின்னா அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல அந்த வீட்டுல பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல குழந்தைங்க இருப்பாங்க, பல பேர் ஸ்கூல் படிக்கிறவங்க இருக்காங்க, பல பெண்கள் எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ள தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி அந்த வீட்டுக்குள்ள நிம்மதியா தூங்க முடியும்? எப்போ சீலிங் இடிஞ்சு விழும், எப்போ எந்த செவுரு சாயும் அப்படின்னு தெரியாம எப்படி அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிம்மதியா வாழ முடியும்? யோசிச்சு பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருக்கும் இந்த பயம் இருக்கும்ல. அதுக்கப்புறம் வந்து ஒரு போராட்டம் அப்படிங்கிறத நடத்துறாங்க. அரசு தரப்புலேருந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த சையத் குலாம் இறந்து போனார்ல, அவர் வீட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சமாதானம் பேசி முடிச்சிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தா கூட நம்ம பத்து லட்சம் ரூபா கொடுப்போம். இதே இது வந்து முழுக்க முழுக்க அரசு ஒரு தவறால, அரசு கொடுத்த ஒரு கான்ட்ராக்ட் வந்து ரொம்ப தரக்குறைவாக ஒரு மட்ட ரகமா கட்டப்பட்ட பில்டிங்கால உருவான ஒரு உயிரிழப்பு. இதுக்கு அரசு வந்து ஒரு அஞ்சு அரசு தரப்புல இருந்து கூட இல்லை, ஒரு மினிஸ்டர் தாமோ அன்பரசன், குடி சிறு மற்றும் குறுதொழில் அமைச்சர் தாமோ அன்பரசன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொடுப்பாரா என்னன்னு தெரியல, அது நடந்தாதான் நமக்கு தெரிய வரும். பட் இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல அவ்வளவு பேர், அவங்களுடைய மனநிலை என்ன? இன்னைக்கு போயிட்டு அவங்க வீட்டுல வந்து நைட்டு நிம்மதியா தூங்க முடியுமா? குழந்தைய வந்து ஒரு இடத்த படுக்க வச்சுட்டு, ரூம்ல படுக்க வச்சுட்டு அந்தாண்ட போயிட்டு வரேன்னு போயிட்டு வர முடியுமா? எப்ப செவுரு இடிஞ்சு விழும், எப்போ சீலிங் இடிஞ்சு விழும், சீலிங் பூசு இடிஞ்சு விழும்னு தெரியாம அங்க அவ்வளவு பேர் ஒரு பதட்டமான நிலையில வேற இடத்துக்கும் போக முடியாம, வேற இடத்துல இருந்தவங்கள தான் கொண்டாந்து இங்க வச்சிங்க, இப்போ வேற இடத்துக்கும் போக முடியாம அங்க அந்த அந்த மனநிலை இருக்குல்ல, இந்த எதுவும் செய்யவும் முடியாம வேற எங்கேயும் போக இடமும் இல்லை, இருக்கிற இடத்துலயும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறப்போ அந்த மக்களோட மனநிலை இருக்குல்ல. ஸோ அதை உங்ககிட்ட நான் கடத்தணும் அப்படின்னு நினைச்சேன். அவங்களுக்காக நம்மளுடைய வாய்ஸை நம்ம சேனல்ல பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா நாம இது மாதிரி விஷயங்களை வாய்ஸ் அவுட் பண்ணல அப்படின்னா ஒரு காமன் மேனா அப்புறம் எந்த விஷயத்தை நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணி என்ன பண்ண போறோம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு இந்த விஷயத்த இந்த விஷயத்தை நீங்களும் வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.